ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வாழைக்கட்டை நடவு பண்ணி இன்னையோட 10 நாள் ஆகுதுங்க. நடவு பண்ணி 10 நாள் ஆகுது. ஆனால் கட்டையை பிடிங்கி வந்து 13 நாள் ஆகுது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஆர்டர் பண்ணதில் அதில் ஒரு 3 நாள், இங்கே வந்து ஒரு நாள் மழையால் டிலே ஆகிடுச்சு. இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ணி 10 நாள் ஆகுது. நீங்கள் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம், எப்படி கன்று வளர்ந்துருக்கு அப்படின்னு பாருங்கள். கன்று நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இது பாக்கு கன்று, இதோ பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. இதோ மொத்தம் ஒரு 7-8 வெரைட்டி போல் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேன் வாழை, எல்லாமே நல்லா கூறு நல்லா வந்துடுச்சு. இது வரைக்கும் தேன், இதுவுமே தேன். ஒரு சில கட்டைகள் மட்டும்தான் இன்னும் வரல. பாருங்கள், இதெல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒரு 2 நாளில் இப்போ நல்லா க்ரோத் ஆகிடுச்சு. இதோ அப்படியே ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில கட்டைகள் தான் வரல, ஆனால் மேஜராக எல்லாமே வந்துடுச்சு. இதோ பாருங்கள், எல்லாமே வந்துடுச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை என்ன வாழைன்னா, இந்த பேர் வரல, ஏலக்கிங்கிற ரகம். இதெல்லாம் கூறு எல்லாமே வருது பாருங்கள், எல்லாமே வருது. இது இன்னும் 2 நாள் இன்னும் வெளில வந்துடும். ஒரு சில ரகங்கள் தான் வராமல் இருக்குது. இதெல்லாம் இப்போ வருமா என்னன்னு தெரியல, வந்துரும்னு நினைக்கிறேன். ஒரு சில ரகங்கள் தான் வரல, மேக்ஸிமம் வந்துடுச்சுங்க. எல்லாமே மேக்ஸிமமாக வந்துடுச்சு, பரவாயில்ல. இது வந்து பச்சை நாடான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன வாழை, நேந்திரம், அதுவுமே நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இது வந்து 10 நாள் அப்டேட்ஸு. எப்படி முட்டி அழகாக வருது பாருங்களேன், நல்லா வெயிலுக்கு ஜோராக வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுவுமே வந்துடுச்சு. இதோ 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 மேக்ஸிமம் இந்த லைனில் எல்லாமே வந்துடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது பச்சை வாழை. இதெல்லாம் இதுலேருந்து கொஞ்சம் இது சாரி செவ்வாழை. செவ்வாழை இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வரல. செவ்வாழையில் 8 கட்டையில் இது ஒன்று தான் வந்திருக்கு. அப்புறம் இதுவும் வரல. எல்லாம் வேர் வந்திருக்கு, நோண்டி பார்த்தா வேர் வந்திருக்கு. இதுவும் வரல, இதுவும் வரல, இதுவும் வரல, இதுவுமே அந்தளவுக்கு வரல. ஆனால் அது வந்துடுச்சு. அப்புறம் இதுலேருந்து எல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் மணலான ஏரியாவில் வச்சதாலே என்னவோ தெரியல, இதெல்லாம் வந்துடுச்சு. இதுவும் வந்துடுச்சு.
இது வந்துடுச்சு, இது வரல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மொந்தன். மொந்தன் இங்கே நிறையா இருக்குது. இதோ இது மொந்தன், இதெல்லாம் மொந்தன் தான். இதோ அங்கே வச்சுருக்கிறது மொந்தன். மொந்தன் இந்த லைனில் வச்சுருக்கிறதுல பாதி பாதி வந்துருச்சு. ஈரம் ஓவருங்க, அதெல்லாம் கட்டை கொஞ்சம் அழுகி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஓரத்தில் அதோ தெரியுது பாருங்கள், அதெல்லாம் வாழைக்கட்டை தான் கூறு வந்திருக்கு. அடுத்து இந்த லைனும் பார்க்கலாம். இதெல்லாம் மொந்தன் தான். இதுவும் மொந்தன், இதுவும் மொந்தன். இதுலேருந்து பார்த்திங்கன்னா ரஸ்தாலி ஒரு 3 கட்டை இருக்குது. இதெல்லாம் வரல, இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரஸ்தாலி. இது வந்து ஒரு புது ரகங்க. இது எங்கள் மாமா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த 3 ரகம் இருக்குது. 3 கட்டை இருக்குது. 1, 2, அங்கே ஒன்று, 3. இது வந்து பூவன். இது வந்து பூவன் கட்டை. இதுவும் பூவன் தான். பூவன் வந்து ஒரு 3 கட்டை இருக்குது. இதுலேருந்து தேன் வாழை. தேன் வாழை வந்து 2 பக்கமும் வச்சுருக்குறோம். அப்போ தான் ஒரே மாதிரி அழகாக இருக்கும் என்ட்ரன்ஸில் அப்படின்ட்டு. இதெல்லாம் அதுக்கப்புறம் அடிஷ்னலாக வச்ச மிளகா கன்று, கத்திரி கன்று இதெல்லாம் இருக்குது.